வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அபூர்வமாக இந்த சோடசக்கலை நேரத்தில், அதுவும் தை அமாவாசையில் வரும் இந்த அபூர்வ சோடசக்கலை நேரத்தில் ஐந்தே நொடிகள் போதும், நாம் நினைத்ததை சாதிப்பதற்கு இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பிப்ரவரி பத்தாம் தேதி வரும் இந்த அபூர்வமான நாள் சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லப்படுகிறோம். அந்த அற்புதமான நேரத்தில் இந்த விஷயத்தை செய்து நினைத்ததை சாதித்து கொள்ளலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த அபூர்வமான சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது அகத்தியர் அருளியது. திதிகள்னு பார்த்தோன்னா மொத்தமாக பதினைந்து திதிகள் இருக்குது. வளர்ப்பிறையில் பதினைந்து திதியும் தேய்பிறையில் பதினைந்து திதியும் திதியும் இருக்குது. இந்த வகையில் பார்த்தோன்னா பதினாறாவதாக வரும் அந்த திதி தான் சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அற்புதமான சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது ஐந்து சொடக்கு போடும் நேரம் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஐந்து தடவை சொடக்கு போடும் நேரம்தான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த நேரத்தில் திருமூர்த்தியின் கட்டுப்பாட்டுக்குள் இந்த உலகமே, இந்த பிரபஞ்சமே அடங்கி இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த நேரத்தில் நம்ம தியானம் இருந்தோன்னா நம்ம நினைத்ததை நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. தியானம் மட்டுமல்ல, சில விஷயங்களை இந்த அற்புதமான தியானத்தில் செய்தோன்னா நாம் நினைத்ததை நிறைவேற்றி கொள்ளலாம். அதாவது பார்த்தோன்னா அமாவாசை முடிவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பே இந்த தியானத்தை நம்ம தொடங்க வேண்டும். பூஜை அறையை சுத்தம் செய்து விளக்கேற்றி வைத்து இந்த தியானத்தை நம்ம துவங்கலாம். அமாவாசை முடிவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவும் ஒரு மணி நேரத்திற்கு பின்பாகவும் வரும் இந்த இரண்டு மணி நேரம்தான் சோடசக்கலை நேரம் அப்படிங்கிற நேரம். அந்த அற்புதமான நேரத்தில் ஏதாவது ஒரு ஐந்து சொடக்கு போடும் நேரம்தான் மிக மிக அற்புதம் உன்னதமான நேரம். திருமூர்த்தி இந்த பிரபஞ்சத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் அந்த நேரத்தில் நம்ம மனதார வேண்டி, அதுவும் இந்த அபூர்வமான சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா பிப்ரவரி பத்தாம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து வருது. ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை தான் தை மாதத்தின் மிக பிரம்மாண்டமான தை அமாவாசை. அமாவாசை முடியும் அந்த ஒரு மணி நேரத்திற்கு பின்பும் ஒரு மணி நேரத்திற்கு முன்பும் இருக்குமான அந்த நேரம் பார்த்தோன்னா பிப்ரவரி பத்தாம் தேதி சனிக்கிழமையோடு வருது. அந்த நேரம் என்ன நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா அமாவாசை அப்படிங்கிறது பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை காலையிலேயே துவங்கி மறுநாள் சனிக்கிழமை பிப்ரவரி பத்தாம் தேதி முடியுது. பிப்ரவரி பத்தாம் தேதி பார்த்தோன்னா நாலு முப்பத்தி நாலு அதிகாலை நாலு முப்பத்தி நாலு மணிக்கு இந்த அமாவாசை திதி முடியுது. அதனால் சோடசக்கலை துவங்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி பத்தாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை மூணு முப்பத்தி நாலு மணியிலிருந்து அதுக்கு ஒரு மணி நேரம் முடியும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி பத்தாம் தேதி சனிக்கிழமை ஐந்து முப்பத்தி நாலு மணி வரைக்கும் இந்த சோடசக்கலை நேரம் இருக்குது. அதாவது அதிகாலை மூணு முப்பத்தி நாலுலேருந்து ஐந்து முப்பத்தி நாலு மணி வரைக்கும் இந்த இரண்டு மணி நேரம்தான் மிக மிக அபூர்வமான சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது அகத்தியர் பெருமானால் சொல்லப்பட்ட வகுக்கப்பட்ட அந்த நேரம் அப்படிங்கிறது உண்மை. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த சோடசக்கலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி தியானம் பண்ணலாம். கிழக்கு முகமாக பார்த்து ஒரு ஆசனம் விரித்து நம்ம அமர்ந்து கொண்டு பிரியாணி இலை வீட்டில் நம்ம பயன்படுத்துவோம். அந்த பிரியாணி இலையில் நம்ம என்ன நினைக்கிறோமோ, என்ன நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோமோ, நம்மளுடைய ஆசையை ஏதாவது ஒரு ஆசையை அந்த பிரியாணி இலையில் எழுதி வைத்து அதை மனசார வேண்டிக்கிட்டு கையில் வைத்துக்கொண்டு அந்த இரண்டு மணி நேரமும் தியானத்தில் ஈடுபடலாம். அந்த இரண்டு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு ஐந்து நிமிடம் திருமூர்த்தியின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் அந்த நிமிடத்தில் நாம் வைக்கும் வேண்டுதல்களை நிச்சயமாக நிறைவேறுவதற்கான ஒரு அற்புத வாய்ப்பு நமக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அபூர்வமான அந்த சோடசக்கலை நேரத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஓம் ரீங் வசி வசி, ஓம் ரீங் வசி வசி, ஓம் ரீங் வசி வசி. இந்த ஒரு மந்திரத்தை மீண்டும் மீண்டும் உச்சரித்துக்கிட்டே இருந்து அந்த இரண்டு மணி நேரமும் அந்த நினைத்ததை எப்படி நிறைவேற்றணும்னு நம்ம எழுதி வச்சுருக்கோம்ல, அந்த பிரியாணி இலையை கையில் வைத்து நம்ம தியானம் இருக்கலாம். அந்த இரண்டு மணி நேரம் முடிந்த பின்பு அந்த பிரியாணி இலையை நம்ம ஏற்றி வைக்கும் அந்த தீபத்தில் எரித்து சாம்பலாக்கி விட வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. இந்த ஒரு விஷயத்தை மனதால் நம்பிக்கையோடு இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது நம்ம ஆசை எப்படி நிறைவேறும் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். நினைத்ததை நிறைவேற்றி கொண்டு நம் வாழ்வில் சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்வில் சுகமாகவும் வளமாகவும் வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.